இப்போ ஒரு படத்தோட ப்ரொமோஷனுக்காக நிறைய பேர் வந்து அம்மன் வேஷம் போட்டுட்டு வராங்க. ஸோ அந்த அம்மன் வேஷம் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்ச சுமதி, கனி, அப்புறம் யோகா. ஸோ இவங்க வந்து வேஷம் போட்டதில் வந்து இந்த 3 பேரில் யாருக்கு அம்மன் வேடம் பொருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்த டைமில் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது என்னென்ன கமெண்ட்ஸ்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். எல்லாமே ரொம்ப காமெடியாக இருக்குப்பா, அல்டிமேட்டு கனி தான், 3 பேருக்கும் பொருந்தலை. அதுக்கும் நிறைய லைக்ஸ் போட்டிருக்காங்க. சிரிப்பு தான் வருது இவங்களை பார்த்தால். அம்மன் வேடம் ரம்யா கிருஷ்ணனுக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அம்மன் வேஷம் போட்டு அம்மனை கேவலப்படுத்தாதீங்க, 3 பேருக்கு அம்மன் வேடம் போடாதீங்க, நல்லாவே இல்லை. ஐயோ கனி செம காமெடி, அவதார் மாதிரி வேஷம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கனி எனக்கு உங்களை பார்க்கும்போது சூனியக்காரி மாதிரி தெரியுதுப்பா. ஐயோ இப்படியெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, யார் செஞ்ச பாவமோ, யாருக்குமே செட் ஆகலை, 3 நல்லா இல்லை. சில பேர் சப்போர்ட் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, சில பேர் அவங்கள பிடிக்காதவங்க அசிங்கமான கமெண்ட்ஸ் போடுறாங்க. ஸோ இதுதான் இவங்க. உங்களுக்கு 3 பேரில் யாரோட அம்மன் வேஷம் நல்லா சூட் ஆகுதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.